எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஒருவேளை ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்பின் அடிப்படையில் இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது தேவன் கொடுக்கிற கிருபையின்படி நமது உள்ளத்தில் உண்டாகிற மன மாற்றத்தினால் அமைந்திருக்கிறது. பாருங்கள், வேதவசனம் சொல்லுகிறது, எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்றால், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கை தேவன் நமக்கு எப்படி கொடுத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். மெய்யான நீதி, அதாவது நீதி நியாயம்னு சொல்லுவாங்கல்ல, ஆமா, மெய்யான நீதினா உண்மையாய் நீதியாய் வாழ்கிற ஒரு காரியம். அடுத்தது பரிசுத்தத்திலும் சிருஷ்டிக்கப்பட்ட, அப்போ ஒரு நீதியுள்ள பரிசுத்தமான தேவ சாயலாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. இப்ப கவனிச்சு பாருங்களேன், உலக பிரகாரமா நம்ம கருப்பா இருக்கலாம், குட்டையா இருக்கலாம், நெட்டையா இருக்கலாம், கலரா இருக்கலாம், அது இல்லை. உள்ளான மனிதனில் அன்புள்ளவர்களாய் வாழ்கிறது. சில வருடங்களுக்கு முன்பதாக உவரிங்கிற பட்டணத்துக்கு நான் ஊழியம் செய்ய போனேன். அங்க பாருங்க, கைப்பிரதி ஊழியம் செஞ்சுட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 6 அடியில ஜுஜாண்டிக்கா ஒரு மனுஷன் நடந்து வந்தார். சும்மா கரு கரு கருன்னு பணங்கட்ட மாதிரி கை காலெல்லாம் உருட்டு கட்டையா, அவரை பார்க்கறதுக்கே ஒரு பிரம்மாண்டமா பயங்கரமா இருந்தார். அவரை பார்த்தோன்னே என் இருதயத்துக்குள்ள ஒரு பயம் வந்துட்டு, இந்த மனுஷன்ட்டு போய் நம்ம என்னத்தையா சொன்னா வாங்கி அடிச்சு விடுவாரோன்னு. இருந்தாலும் எனக்குள்ள கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டு, ஐயா உங்களை இயேசு நேசிக்கிறார் அப்படின்னு ஒரு துண்டு பிரதி எடுத்து கொடுத்தேன். அந்த மனுஷன்ட்ட பேசின பிறகுதான் தெரிஞ்சது, ஆளு தான் சும்மா 6 அடி ஹைட்டில் ஜுஜாண்டிக் ஃபிகராக இருக்கு, குழந்த மாதிரி பேசினாருங்க. அவ்வளவு அன்பா, அவ்வளவு தாழ்மையா, பாசமா, இந்த மனுஷனுக்குள்ள இப்படி ஒரு தெய்வீக சுபாவமா நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த மனுஷன் இருந்தார். அப்ப கவனிச்சு பாருங்க, கிறிஸ்துவ வாழ்க்கைங்கிறது அதுதான். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் சிருஷ்டிக்கப்பட்ட தேவ சாயலாக வாழ்கிற வாழ்க்கை. இன்றைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு கவனிச்சு பாருங்களேன். நாசரேத்துல ஒரு ஃபெல்லோஷிப் இருந்துச்சு. அந்த ஃபெல்லோஷிப்பில் ஒரு தம்பி வந்து சேர்ந்தான். உண்மையா சொல்றேன், அந்த தம்பி வந்து ஃபேமிலி பேக்ரவுண்டே அமைதியான பேக்ரவுண்டான ஒரு குடும்பம்.
யார்ட்டையும் வம்பு தும்புக்கு போக மாட்டாங்க, எந்த அடிபிடி சண்டையிலையும் கலந்துக்கிட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைதியான ஃபேமிலியிலிருந்து அந்த தம்பி வந்து அந்த ஃபெல்லோஷிப்க்கு வர ஆரம்பித்தான். எல்லாரும் அவனை நேசிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அந்த குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறான், நல்ல பையனாக இருப்பான், நல்லவன் அப்படின்னு நினச்சி எல்லாரும் அவனை நேசித்தாங்க, அன்பு செலுத்தினாங்க. ஆனால் அவன்கிட்ட பழக ஆரம்பித்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு, நாகப்பாம்பிலும் மோசமான விஷம் நிறைஞ்ச இருதயம் அவனுக்கு. சிரிச்சுக்கிட்டே பழகுவான், அடுத்தவங்களை கெடுத்து பேசிடுவான். சிரிச்சுக்கிட்டே பழகுவான், ஒருத்தருக்கு வர்ற நன்மையை தடுத்துருவான். பொறாமையிலும் வன்கண்ணிலும் இருதயம் முழுவதும் கசப்பிலும் அவன்கிட்ட பழகுன எல்லாருமே சொல்லிட்டாங்க, அண்ணே அவன்கிட்ட கவனமா பழகுனே, சரியான நல்ல பாம்பு. இப்போ யோசித்து பாருங்க, இன்னைக்கு அந்த ஐக்கியத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அவன் துரோகம் பண்ணியிருப்பான். ஆனா என்ன வெளிவேஷம் என்ன, இந்து குடும்பத்திலேருந்து வந்தாரு, இயேசுவை ஏற்றுக்கொண்டாரு, நல்ல குடும்பத்திலேருந்து வந்திருக்காரு. நான் இப்போ அவன்கிட்ட பேசுறதே இல்லை. ஒரு நாள் அந்த தம்பிக்கு ஒரு ஆலோசனை கொடுத்தேன் பார்த்துடுங்க. சரியான வேலை இல்லை, நிரந்தர வருமானம் இல்லைன்னு அவர் கஷ்டப்படுகிற பார்த்து அந்த ஐக்கியத்தில் இருக்க நிறைய பேர் அவனுக்கு உதவி செஞ்சு ஒரு சொந்த தொழில் தொடங்குறதுக்கு கிருபை பாராட்டினாங்க. ஆனால் என்னதான் சொந்த தொழில் வச்சாலும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏதோ புத்தியை செருப்பால் அடித்தாலும் மாறாதுன்னு. அந்த மாதிரி அவன் புத்தி மாறவே இல்லைங்க. அப்பொழுதுதான் கூட பழகினவங்கெல்லாம் விலகினாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவ வாழ்க்கைன்னா பசுத்தோல் போர்த்திய புலியின் வாழ்க்கை அல்ல. நல்லா கவனிக்கணும். அது உள்ளான மனிதனில் பக்குவப்பட்ட வாழ்க்கை, உள்ளான மனிதனில் தேவ சாயலை தரிப்பித்துக் கொண்ட வாழ்க்கை. அன்பினாலும் நீதியினாலும் மனத்தாழ்மையினாலும் விசுவாசத்தினாலும் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க ஒரு சபைக்கு போறீங்க, ஒரு ஃபெல்லோஷிப்ல இருக்கீங்க, அடுத்தவங்களுக்கு எடுத்து பேசுறீங்களா? எப்ப பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா? குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்களா? சரி, ஒருத்தர் இடத்துல குறை குற்றம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது, அந்த மனுஷன் திருந்தணும், ஆசீர்வதிக்கப்படணும்னு ஜெபிக்கிறீங்களா? இல்ல அவன் விளங்காம போட்டு நினைக்கிறீங்களா? கவனிச்சு பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. அதைத்தான் ஆண்டவர் இங்க சொல்றார், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து ஒரு கிறிஸ்துவுக்குள் அன்பான வாழ்க்கை வாழுங்க. இல்லைன்னா நீங்க கிறிஸ்தவர்களே இல்லை. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையிலும் உமது கிருபையுள்ள கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேனப்பா. உலகத்துல அநேக உபத்திரவங்கள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, உலகத்துல அநேக பிரச்சனைகள் பாடுகள் இருக்கு. ஆனாலும் இவைகளுக்கு மத்தியில நாங்க எவ்வளவு உண்மையா உத்தமமா வாழணும்னு நீங்க விரும்புறீங்கிறத அறிந்து வாழ ஒவ்வொரு விசுவாசிக்கும் கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.